சென்னையில 120 புதிய மின்சார பேருந்துகள் சேவையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வச்சாரு. எரிபொருள் செலவை குறைக்கும் நோக்கத்துல காற்று மாசுபாட்டை தடுக்கவும் தாழ்த்தள மின்சார பேருந்துகளை இயக்க சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் முடிவெடுத்திருக்கு. உலக வங்கியோட நிதியுதவியுடன் மொத்தமா 625 தாழ்வள மின்சார பேருந்துகள் வழங்கப்பட இருக்கு. இதோட முதல் கட்டமா 120 மின்சார பேருந்துகள் சேவையில சேர்க்கப்பட்டு சென்னை வியாசர்பாடி பணிமலையில நடந்த விழாவுல முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வச்சாரு. அதுக்கப்புறம் பணியாளர்களுக்கான ஓய்வறையும் பராமரிப்பு கூடத்தையும் அலுவலக நிர்வாக கட்டிடத்தையும் திறந்து வச்சாரு. இந்த புதிய மின்சார பேருந்துகள்ல நிறைய நவீன வசதிகள் இருக்கு. குறிப்பா மழைக்காலங்கள்ல இல்லைன்னா உயரமான வேகத்தடைகளை கடக்கும் போது பஸ்ஸோட உயரத்தை மாற்றும் வசதி அமைக்கப்பட்டிருக்கு. ஆட்டோ கீர் வசதியோட வந்திருக்கிறதுனால இந்த பஸ்ல டிரைவர்கள் கிளச்சை மிதிக்க வேண்டிய தேவையில்லை. அதே மாதிரி டீசல் பஸ்களையும் சிஎன்ஜி பஸ்களையும் மாதிரி அதிக வெப்பம் உமிழாதவை. இந்த மாதிரி பஸ்ஸோட உயரத்தை அதிகப்படுத்தவும் கீழே இறக்கவும் முடியும். இப்படி பண்றதுனால பஸ்ல ஏறும்போது இல்லைன்னா வீதிகள்ல மழையால பாதிக்கப்படும் போது பயனுள்ளதா இருக்கும். ஒவ்வொரு பஸ்லயும் 7 CCTV camera பொருத்தப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகள் எளிதா பயணிக்க வசதிகளும் அவங்களுக்கான சிறப்பான இருக்கைகளும் அமைச்சிருக்கு. சீட்க்கு கீழே செல்போனை சார்ஜ் போட்டுக்க சார்ஜிங் பாயிண்ட், லக்கேஜை வைக்கிறதுக்கு இடம், அடுத்த ஸ்டாப்பிங்கான அறிவிப்புக்கான ஒலிபெருக்கிகளும் அவசர பொத்தான்களும் இருக்கு. ஒவ்வொரு சீட்லையும் சீட் பெல்ட், டிரைவர் சீட்டுக்கு மேல மின் விசிறிகள், தீயணைப்பு கருவிகள், முதலுதவி பெட்டிகள் அப்படின்னு பல வசதிகளும் பஸ்ல இருக்குது. ஒரு தடவை ஃபுல்லா சார்ஜ் போட்டா இந்த மின்சார பேருந்துகள் 200 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்க கூடியதா இருக்குது அப்படின்னு மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. வியாசர்பாடி, பெரும்பாக்கம், சென்ட்ரல், பூந்தமல்லி, தண்டையார்பேட்டை அப்படின்னு 5 பணிமனைகள்ல சார்ஜ் பாயிண்ட்டுகள் நிறுவப்பட்டிருக்கு.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.